எங்களுக்கு கேஸ் விலை ஏறி போனால் நாங்கள் ஹெவியாக கேட்குறோம். இன்னைக்கு ஓலா ஊப்பர் இருக்கு, ஓலா ஊப்பர் யார் எடுக்கிறா? அவனுக்கு நாங்கள் 10 ரூபா 20 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களால் அவன் தான் சம்பாரிச்சுட்டு இருந்தா அவனால நாங்கள் சம்பாதிக்கல. என்னன்னா மக்களை வந்து எல்லாம் முட்டாள் ஆக்கிட்டு இருக்கான். வீட்டு கேஸ் எவ்வளோ இன்னைக்கு 1100 ரூபா கிட்ட கேஸ் வாங்க முடியுமா?
ஆட்டோக்காரங்களை சுத்தமாக மதிக்கிறதும் கிடையாது, எதுவும் கிடையாது, பண்ணுறதும் கிடையாது. போன மாதம் 8 ரூபா, இந்த மாதம் 3 ரூபா.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு 200 ரூவா கேஸ் போட்டு ஒரு 700 800 ஓட்டினா கூட இப்போ 200 ரூவா கேஸ் போட்டால் 300 ரூபா ஓட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டமாக தான் போயிட்டுருக்கு.
ஒரு கிலோ அரிசி விலையே 50 ரூபா தான் விற்கிது.
ஆமாம், 2 வண்டி ஆட்டோ வச்சுருந்தேன். இப்போ வாடகை வண்டி ஓட்டுறேன். 7 8 மணிக்கு எடுக்கிற மாதிரினா நைட்டு 10 வரைக்கும் ஓட்டினா தான் ஒரு 500 ரூபா வீட்டுக்கு எடுத்துன்னு போகிற மாதிரி இருக்குது.
லேடிஸ் வந்து ஏறுவாங்க, 10 ரூபா கிடைக்கும். இப்போ அந்த ஃப்ரீ பஸ் வந்து ஆட்டோக்காரங்களை சுத்தமாக மதிக்கிறதும் கிடையாது, எதுவும் பண்ணுறதும் கிடையாது. கேட்டால் பஸ்ஸு எதிர்பார்த்து நின்றுக்கிறாங்க. எங்களுக்கு நஷ்டம்தான். அதால் போன மாதம் 8 ரூபா, இந்த மாதம் 3 ரூபா. எங்களுக்கு வந்து அதே காசு தான் கிடையாது, எக்ஸ்ட்ராவும் தர மாட்டாங்க ஏறுறவங்க. எங்களுக்கு அதனாலேயும் ப்ராப்ளம் தான். கேஸ் விலை கம்மியானால் நல்லாயிருக்கும்.
ஓலா ஊபர் அட்டாச் பண்ணிருக்கீங்களா ஏதாவது?
அதெல்லாம் கிடையாது.
சரி, இப்போ ஆட்டோவில் சவாரி ஏறினா யாராச்சும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபா நாங்கள் வச்சுக்கோங்க, கஷ்டப்படுறீங்க, அது மாதிரி யாராவது கொடுத்துருக்காங்களா?
நல்லவங்க இருந்தால் கொடுப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் தராமல் கூட போவாங்க, கேட்ட காசு கொடுப்பாங்க, அவ்வளோ.
எங்களுக்கு கேஸ் விலை ஏறி போனால் நாங்கள் ஹெவியாக கேட்குறோம். இன்னைக்கு ஓலா ஊப்பர் இருக்கு, ஓலா ஊப்பர் யார் எடுக்கிறா? அவனுக்கு நாங்கள் 10 ரூபா 20 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களால் அவன் தான் சம்பாரிச்சுட்டு இருந்தா அவனால நாங்கள் சம்பாதிக்கல. என்னன்னா மக்களை வந்து எல்லாம் முட்டாள் ஆக்கிட்டு இருக்கான். வீட்டு கேஸ் எவ்வளோ இன்னைக்கு 1100 ரூபா கிட்ட கேஸ் வாங்க முடியுமா? இன்னைக்கு என்ன அந்த ஹோட்டலை வாங்கி சாப்பிட்ருக்க நிலைமை ஆகிப்போச்சு.
இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். அது இல்லாமல் ஃப்ரீ பஸ் விட்டாரு. அதனால் இப்போ வந்து சில பேர் வந்து ஏறுறதும் கிடையாது, சில பேர் வந்து பஸ்ஸில் தான் ஏறுறாங்க. அதனால் ரொம்ப வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. குடும்பம் நடத்துறதுக்கு ரொம்ப இதுவாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 200 ரூவா கேஸ் போட்டு ஒரு 700 800 ஓட்டினா கூட இப்போ 200 ரூவா கேஸ் போட்டால் 300 ரூபா ஓட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டமாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா எனக்கு ஆட்டோ ஓட்டினா தான் பொழப்பு நடத்த முடியும்.
ஓலாவை லிங்க் அட்டாச் பண்ணிருக்கீங்க?
ola, Uber, rapido மூணுமே லிங்க் பண்ணி வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
இல்லை, சொந்த ஆட்டோ போட்டு அதை விட்டு தான் பிரச்சனை எனக்கு. அது டியூ கட்டாமல் எடுத்துன்னு போனது தான் எனக்கு. இந்த கவர்மெண்ட் ஆமாம், சொந்த ஆட்டோ வச்சு அது எடுத்துன்னு போனது தான்.
சொந்த ஆட்டோ வச்சுருந்தீங்க, இப்போ ஓட்டுற ஆட்டோ.
ஓரளவுக்கு வந்து மழை காலத்தில் போகிற இடம் வரைக்கும் போயிடுவோம். அதுக்கு மேலே தண்ணிகள் நின்றுச்சுன்னா அதுக்கு மேலே நம்ம பயணம் செய்ய முடியாதுங்கண்ணே. ஏன்னா ஓரளவுக்கு வந்து அன்னாட வேலைக்கு போகிறவங்களும் இருக்கிறாங்களே, கவர்மெண்ட் ஸ்டாஃபும் நம்ம வண்டியில் ஏறுறாங்க, படிக்கிற பிள்ளைங்க ஏறுறாங்க, காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் ஏறுறாங்க. அப்போ நம்ம மழை வெயிலுன்னு பார்த்தா இருக்குமா? இப்போ மழையில் வந்து பேங்க்கு திறந்துருந்தாங்க, மழையில் வந்து ஈபி இருந்தது. அப்போ அவங்களாம் ஸ்டாப்புங்க தான். அப்போ அவங்களுக்குலாம் நம்ம ஆட்டோ தேவைப்படுது இல்லைங்கண்ணே. அப்போ நாங்கள் அதை பார்த்துட்டு இருக்கோம். எங்கே கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கோ அங்கே கண்டு போய் விட்டுருவோம் கஸ்டமருங்களை. அதுக்கு நம்மளும் வந்து டிரைவருங்களை பொறுத்த வரைக்குங்கண்ணே, ஆட்டோ டிரைவரை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் தான் நான் பண்ணுவோம். யாருமே வந்து தவிக்க விடுறதோ ரோட்டில் விட்டுட்டு போகிறதோ அந்த மாதிரி ஹெல்ப் நாங்கள் பண்ணவே பண்ண மாட்டோம். தவறுகளை முடிஞ்ச அளவுக்கு எங்கள் நம்பி வந்தாங்கன்னா நாங்கள் அவங்கள கரெக்டாக சேர்ப்போம். கொடுத்தா 10 ரூபா கேட்டு வாங்குவோமே தவிர அதிகமாக கொடுங்கன்ற நம்ம அராஜகம்லாம் அதெல்லாம் பண்ணுறது இல்லை. அந்த மாதிரி எந்த ஆட்டோக்காரும் அப்படி பண்ணவும் மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் உழைக்கிற ஆளுங்க தான், கஷ்டப்படுற ஆளுங்க, அன்னன்னைக்கு கஷ்டப்பட்டு அன்னன்னைக்கு சாப்பிட்றவங்க தான். யாரையும் ஏமாற்றி யாரையோ திருடி யாரையோ கொள்ளை அடித்து நாங்கள் சாப்பிட்றவங்கள அவங்கவுங்க கையால் அவங்கவுங்க உழைச்சி அவங்கவுங்க மேலே வராங்க. புரியுங்களா? மாதம் டியூ 6000 ரூபா கட்டணும், அவங்க வீட்டு ஃபேமிலி பார்க்கணும், வாடகை பார்க்கணும். இவ்வளோ பட்ஜெட்டில் இந்த விலைவாசி அதிகமாக ஏறினா, கேஸு பெட்ரோல் விலை அதிகமாக ஏறினா அப்போ எப்படி நம்மளால் பயணம் செய்ய முடியும்? அதுக்கு எவ்வளோ வந்து நம்ம கவர்மெண்ட்டு நம்மளுக்கு சலுகை செய்யணுமோ, இது ஃப்ரீ அது ஃப்ரீலாம் தேவையில்லைங்கண்ணா. விலைவாசி கம்மி பண்ணால் போதும். புரியுதுங்களா உங்களுக்கு? விலைவாசி எந்த அளவுக்கு நம்மளுக்கு மக்களுக்கு சலுகை கொடுக்க முடியுமோ, எங்களுக்கு அதை தாங்க இதை தாங்கன்னு கேட்கல, மக்களுக்கு ஈஸியாக சலுகை கம்மியாக கொடுத்து விலைவாசிகளை கம்மி பண்ணி அன்னன்னைக்கு தேவையான பொருள் கொடுத்தாலே போதும்.
லேடிஸு நிறைய பேர் வாங்க, லேடிஸு இப்போல்லாம் பஸ்ஸுக்கு நிற்கிறாங்க, அது மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஆட்டோ தொழில் ரொம்ப அடிபட்டு போச்சு.
பேங்க்கில் போய் கேட்டால் அதெல்லாம் கிடையாது, அந்தந்த வட்டி போட்டு தான் எல்லாமே கட்டி ஆகணும்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நான் ஓலாவில் ஏற்றி ஒரு 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா கட்டாலும் எதுக்கு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. கேஸ் விலை ஏறி போச்சு, மழை அங்கே இருக்குது, அதெல்லாம் கொடுக்க முடியாது, இதில் வர காசு தான் ஓட்டி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபா கூட கொடுக்க மாட்டேன்
கொடுக்க மாட்றாங்க. டியூவில் தான் எடுத்திருக்கேன். மாதமான இஎம்ஐ வந்து 2200 ரூபா கட்டி தான் ஆகணும். இது ஒரு மாதம் நான் மந்த் டியூ கட்டலைன்னா கூட எனக்கு பெனால்ட்டி 250 ரூபா போடுறாங்க. இப்போ கேஸ் விலை ஏற்றுனதுலேருந்து யார் கஸ்டமர்கிட்ட ஒரு 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டால் கூட கொடுக்க மாட்றாங்க. என்னத்துக்கு கொடுக்கணும்னு ஓலாவில் கேட்டால் ஓலாவில் கம்ப்ளைண்ட். இது என்ன சொல்கிறேன்னா, கவர்மெண்ட் வந்து இந்த ola rapido இது எல்லாமே க்ளோஸ் பண்ணி விட்டு கவர்மெண்ட் மீட்டர் பிரகாரம் ஒரு 15 ரூபான்னா மக்கள் எல்லாமே ஏறுவாங்க, எல்லாரும் நல்லபடியாக ஓட்டுவாங்க.
ஒரு சாதாரண ஃபால்ட் ஆகுனாலே 4000 5000 வச்சுருக்கணும் ஆட்டோவுக்கு.
ஒரு ஆட்டோவுக்கு. நீங்கள் ஓட்ட ஒரு நாளைக்கு எவ்வளோ தலை ஓடுவீங்க?
ஒரு நாளைக்கு 800 700 அவ்வளோதான்.
அதான் முன்னோடியே டெய்லி ஒரு 500 ரூபா ஓட்டுறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இப்படி தான் இப்போ போயிட்டுருக்கு, வேறு வழி இல்லாமல் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆட்டோ ஓட்டலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது எங்களாலலாம். எதனா ஒரு வேலையை தான் பார்த்துட்டு போகணும். இப்போ
வாடகை வண்டி தாங்க நான் வச்சிருந்தேன். நம்ம லாக்டவுனில் வண்டி இதாகிடுச்சு. அந்த இப்போ நான் வாடகை வண்டி தான் ஓட்டுறேன்.
இப்போ நீங்கள் சொந்தமாக தான் வச்சிருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் வாடகை வண்டி
ஆமாம், 2 வண்டி ஆட்டோ வச்சுருந்தேன், இப்போ வாடகை வண்டி ஓட்டுறேன். இப்போ மெட்ரோ ட்ரெயினில் மெட்ரோ ட்ரெயின் கூட கொஞ்சம் அடி தாங்க. மெட்ரோ இதில் போனால் இன்னும் பஸ்லாம் விட போகிறேன்றாங்க, அது இன்னும் கஷ்டம் தானே. மெட்ரோ ஸ்டேஷனில் போகிறாங்க, திடீர்னு கேட்டால் ஏர்போர்ட்டுக்கு போயிடுது. ஆட்டோ கூட ஏர்போர்ட்டுக்கு யாரும் நிறைய போகிறது கிடையாது. அட்வான்ஸாக முன்னாடியே போயிட்டு கொஞ்சம் நின்றுட்டு அழகாக மெட்ரோ ரயிலே ஏறின்னு போயிடுறாங்க.
மெட்ரோ ட்ரெயின் போகிறவங்க மெட்ரோ ட்ரெயினில் போவாங்க, ஆட்டோவில் போகிறவங்க ஆட்டோவில் போகிறாங்க, பஸ்ஸில் போகிற அது அவங்கவுங்களை விருப்பப்படுத்தினேன். தமிழில் எது வந்தாலும் நம்ம ஏற்றுக்கக்கூடிய விஷயம் தான். யாரும் நம்ம இப்போ நம்ம சொன்ன பொண்ணு மெட்ரோ ட்ரெயின் நிப்பாட்ட போகிறதில்ல, அது வரக்கூடிய விஷயம் தான். அது வந்து அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்டு அவங்கவுங்க போகிறாங்க. ஏன் ஒரு ஆட்டோ டிரைவர் மிஞ்சி போனால் வீட்டுக்கு ஒரு 500 ரூபா சாப்பாடு கொடுப்பான், 200 ரூபா வாடகை எடுத்து வச்சுருவாங்க, 300 ரூபால அவங்க சிலிண்டர் வாங்குவாங்களா, அரிசி வாங்குவாங்களா, சாப்பாடு வாங்குவாங்க, பிள்ளைங்க மேல் செலவு ஸ்நாக்ஸ் என்ன பொருள் பண்ண முடியும். அப்போ நீங்கள் பார்த்துக்குங்க.
இல்லை 7-8 மணிக்கு எடுக்கிற மாதிரினா நைட்டு 10 வரைக்கும் ஓட்டினா தான் ஒரு 500 ரூபா வீட்டுக்கு எடுத்துன்னு போகிற மாதிரி இருக்குது மொத்தம்.
ஒரு நாளைக்கு 500 கேஸ்லாம் போட்டு
ஆமாம், கேஸ் போக வண்டி வாடகை தனியாக ஒரு 300 ரூபா, கேஸ் ஒரு 400 ரூபா, அப்படிலாம் போக திருப்பி ஒரு 500 ரூபா சம்பளம் மாதிரி நிற்கும். அப்படி ஒரு இடத்துல கிடைக்காம கூட போயிடும்.
என்னதான் கேஸ் விலை ஏறினால 50 ரூபாய்க்கு போகிற இடத்துல 50 ரூபா தான் கொடுப்பாங்க, 80 ரூபா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. கேட்டால் பஸ்ஸு ஃப்ரீ, பஸ்ஸில் எங்கே பஸ்ஸு எங்கே வருது? அது மக்கள் என்ன பண்ணுறாங்க, என்னப்பா பஸ்ஸே வரல அதனால தான் ஆட்டோவில் போகிறோம். ஒருத்தவங்க ஒருத்தவங்க வாங்குறாங்க, ஒருத்தவங்க மனச்சாட்சியோட பயணம் செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. மினிமம் 1000 ரூபா சம்பாதிக்க கேஸே 300 ரூபா கேஸ் ஆகிடுது, 200 ரூபா கலெக்ஷனு, டியூ கட்டணும். எனக்கு சம்பளம் ஒரு 500 ரூபா, அது கூட இப்போ எடுக்க முடியலண்ணே.
உங்கள் ஃபேமிலி எத்தனை பேர்ண்ணா நீங்கள்?
நாங்கள் வீட்டில் 4 பேர்ண்ணே, நானும் அப்பா அம்மா என் ஒய்ஃபு என் பொண்ணு.
நீங்கள் தான் ஃபேமிலியை பார்த்தாகணும்.
ஆமாண்ணே. அப்போ இப்படி இருந்தால் எப்படி பண்ண முடியும்? இது மாதிரி தக்காளி வெங்காயம் விலையெல்லாம் ஏறி போனால் இப்போ எப்படி குடும்பம் நடத்துறதுனே தெரியலங்கண்ணே. இப்போ அதுக்கேற்ற வந்து கவர்மெண்ட் தான் அதை கரெக்டான நடவடிக்கை கொண்டு போனால் கரெக்டான தீர்மானிக்க எடுத்துகிட்டு வரணும். கேட்டால் அவன் ஒரு ஒரு இஷ்டத்துக்கான ஒரு ஒரு ரேட்டு தீர்மானம் வச்சு அவன் வங்கியை பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
இது வரைக்கும் ஆட்டோ சங்கத்துலேருந்து கவர்மெண்ட் சலுகையிலேருந்து எதுவுமே எங்களுக்கு கொடுக்கல. இது கவர்மெண்ட் மீட்டரை கொடுத்து ஓலாவும் rapido வும் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு கவர்மெண்ட் பிரகாரம் எல்லாம் கொடுத்தாலே எங்களுக்கு போதும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
டிவி கட்டாத சப்போஸ் ஒரு மாதம் 2 மாதம் தவறிட்டீங்க, அது டிவி கட்டாதவங்க ஏதாவது டைம் தராங்களா? ஒரு மாதம் 2 மாதம் அது மாதிரி ஏதாவது தராங்களா உங்களுக்கு?
இல்லை, அந்த மாதிரி டியூ கட்டாத இருக்கும்போது பெனால்ட்டி தான் போடுறாங்க. அதிகமாக பெனால்ட்டி தான் போடுறாங்க. லாஸ்ட்டில் கட்ட முடியாமல் இருக்கும்போது சேட்டு தான் எடுத்துகிட்டு போகிறான், பேங்குக்காரன் தான் எடுத்துகிட்டு போகிறான்.